உங்கள் வாழ்க்கையின் மீதும் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையின் மீதும் ஆசீர்வாதங்களை கூறுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் குறித்து மற்றவர் சொல்வதை காட்டிலும் நீங்கள் சொல்வதே மிக முக்கியமானது. உங்கள் வார்த்தைக்கு வல்லமை உள்ளது. உங்கள் சொல்லினால் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கவும் சபிக்கவும் முடியும். கர்த்தரின் வார்த்தையிலுள்ள ஆசீர்வாதங்களை கூறுவதன் மூலம் உங்கள் சூழ்நிலையின் மீதும் கர்த்தரின் வல்லமையை பிரயோ பிரயோகிக்கிறீர்கள். அவருடைய வல்லமையை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. உங்கள் பரமபிதாவினிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெறுவது உங்கள் சுதந்திர உரிமையாயிருக்கிறது. உங்கள் மீதும் உங்கள் பிள்ளைகளின் மீதும் அந்த ஆசீர்வாதங்களை கூறிக்கொண்டே இருங்கள். கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் நம்மளை உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இனி உங்கள் குடும்பத்தின் அக்கிரம சாபம் தோற்கடிக்கப்பட்டது என்றும் அந்த இடத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வல்லு வந்துள்ளது என்றும் எண்ணி வாழுங்கள். ஏனெனில் அதுதான் உண்மை. உங்கள் புதிய தொடக்கமும் உங்கள் புதிய பொன்னாலும் ஆரம்பமாகிவிட்டது. ஏனென்றால் இப்பொழுது நாம் ஒரு ஜெபத்தை ஜெபிக்கப் போகிறோம். அந்த ஜெபத்தின் மூலம் பெரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். என்னுடன் இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். பிதாவே, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருந்தபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் எனக்கு நல்ல மீட்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் என்னை முழுவதுமாக உம்மிடத்தில் தாழ்த்துகிறேன். அவர் உங்களுக்காக ஜெயமெடுத்து சாத்தானை தோற்கடித்து விட்டார். உங்கள் வாழ்க்கையின் மீதும் உங்கள் லைஃபின் மீதும் அவருக்கு மிகப்பெரிய அக்கறை உள்ளது. எனவே உங்கள் வாழ்க்கையின் மீதும் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையின் மீதும் நீங்கள் எப்பொழுதும் ஆசீர்வாதங்களை பற்றியே கூறுங்கள். அவர்களை பார்த்து ஆசீர்வாதமான வார்த்தைகளையே சொல்லுங்கள், பிரயோகியுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். உங்கள் சாபங்களெல்லாம் தகர்ந்தன என்று அறிவியுங்கள். சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கையின் மீதும் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையின் மீதும் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் சொல்லி எங்கள் சாபங்கள் எல்லாம் தகர்ந்து விட்டது என்று சொல்லிக்கிட்டே இருங்கள். ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருங்கள். உங்கள் பிள்ளைகள் மீது பிளஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.